Welcome to Tailor King channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 42 47 அப்பர் செஸ்ட் வந்து 42, மிடில் செஸ்ட் வந்து 47. அதாவது அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட். 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டு ஒரு பிக் சைஸ் பிளவுஸ் வந்து 3 dot blouse எப்படி கட் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் வந்து பெரிய சைஸ் பாடிக்கு வந்து கட் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன சைஸை கட் பண்ண போகிறோம் அப்படின்னா 42 இன்ச்சு அப்பர் செஸ்ட்டு, ஒரு 47 இன்ச்சு மிடில் செஸ்ட்டு, அதாவது 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டு. நிறைய பேர் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் தான் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து ஒரு 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் வந்து எப்படி கட் பண்ணணும் 3 dot blouse அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஹைட் வந்து ஒரு 15 வச்சுக்கலாம். ஏன்னா பெரிய பாடிங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி ஒரு 15 இன்ச்சு ஹைட் வந்துடும். 42 47 அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டு. ஆம் எப்படியும் ஒரு 20 வரும், மினிமம் 20 வரும், அதுக்கு மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹிப்பு வந்து ஒரு 38 அந்த மாதிரி கூட வரலாம், 38. ஏன்னா 42ங்கும் போது ஒரு 38 இடுப்பு வரும். ஃப்ரண்ட் நெக் வந்து 7 வச்சுக்கலாம், பேக் நெக் வந்து 8.5 வச்சுக்கலாம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்லீவே போட்டுக்கலாம். ஷார்ட் ஸ்லீவ் வந்து ஒரு 7 இன்ச்சும் ரவுண்டு வந்து ஒரு 15 இன்ச்சு வச்சுக்கலாம். பாயிண்ட் வந்து ஒரு 11.5, அதாவது ஷோல்டர்லேருந்து கப்போட சென்டர் பாயிண்ட் வந்து ஒரு 11.5 வரும். இதிலிருந்து இந்த சைஸுக்கு எவ்வளோ இறக்கணுங்கிறத நான் கட்டிங் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த சைஸ் மெஷர்மெண்ட்டுக்கு தான் 3 dot blouse எப்படி கட் பண்ணுறது பார்க்க போகிறோம். ஓகே, வழக்கம் போல் வந்து இந்த 2 லைன் போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சில் போட்டு 15 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு ஹாஃப் இன்ச்சு மேலே ஒரு லைனு. இந்த கால் ஷோல்டர் வந்து எப்படி நீங்கள் 2.75 2.5ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. நீங்கள் வந்து இப்போ ஷோல்டர் வந்து ஒரு 16 இன்ச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பாடிக்கு வந்து 16 இன்ச்சு ஷோல்டர் வருது. 16னா 8, 8லேருந்து ஒரு 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. 16ல் 3 மைனஸ் பண்ணால் 13, 13னா 6.5, 6.5ல் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ராக்கு ஒரு மார்க்கு. இப்போ இங்கே நம்ம எவ்வளோ வைக்கிறோம், 3 இன்ச்சு. பாடி பெருசுன்றதுனால 3 இன்ச்சு வைக்கிறோம். இல்லைன்னா நம்ம 2.75 2.5 தான் வைப்போம். ரெடிக்கு வந்து ஒரு மார்க். இப்போ இது ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.75 3 தான் வரும். ஏன்னா இது பெரிய பாடி, பெரிய பாடிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கால் ஷோல்டர் கொஞ்சம் பெருசாக வரும். இப்போ இந்த 3 இன்ச்சு மைனஸ் பண்ணுற கணக்கே தான் வந்து நான் சொல்கிற அந்த 2.75 2.5 வரும். அதே மாதிரி டீப்பு, இந்த டீப் எந்த அளவுக்கு இறக்குறோம் அப்படியோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஷோல்டரை வந்து குறைக்கணும். மினிமம் இப்போ ஒரு 8 இன்ச்சு லென்த்து வருது அப்படின்னா 8 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வைக்கலாம். அதாவது சின்ன பாடிக்கு 2.5, மீடியம் பாடிக்கு 2.75.
பெரிய பாடிக்கு ஒரு 3, அதாவது இந்த லைன், இந்த கட்டிங் லைன் மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸ்டிச்சிங் வந்து நீங்கள் தனியாக எக்ஸ்ட்ரா தான் விடணும். இதை நீங்கள் சரி பண்ணிவிட்டு கால் ஷோல்டர் வந்து 2.25, 2.5, 2.75, 3 பாடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷோல்டர் இறங்குற கம்ப்ளைண்ட் வந்து வராது. அதனால தான் இங்கே ஃபிக்ஸடாக உங்களுக்கு நான் 2.75ன்னு சொல்கிறேன். 8 இன்ச்சு லென்த்துக்கு 8, 7.5 அந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் நீங்கள் இது மாதிரி வச்சுக்கலாம். இன்னும் வந்து 7, 6.5லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே கொஞ்சம் சேர்த்தணும், கால் இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஏற்ற ஏற்ற ஷோல்டர் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கீழே நெக்கி இறக்க இறக்க ஷோல்டர் இங்கே கம்மி பண்ணணும். அதை பண்ணினீங்கன்னா தான் ஷோல்டர் இறங்குற கம்ப்ளைண்ட் வந்து வராது. ஓகே, இப்போ இதுக்கு வந்து ஒரு 8 இன்ச்சு 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேலே 3ன்னா கீழே 3.25, கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு இதுக்கு ஒரு லைன் போட்டுருங்க. ஆம் 20 இன்ச்சுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 7 இன்ச்சில் ஒரு லைன் மார்க் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல தான் வந்து பாடி வந்து நம்ம பிரிக்கணும். 42 அப்பர் செஸ்ட்டு, மிடில் செஸ்ட்டு எவ்வளோ இருக்குது? 47. இப்போ நான் இதுக்கு எவ்வளோ சேர்த்துவேன் அப்படின்னா கம்பல்சரி ஒரு 4 இன்ச்சு சேர்த்துவேன். 42 46 வைப்பேன். 46. ஏன்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் ஒரு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தால் போதும், அது கப் சைஸில் அடங்கிரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரும்போது நீங்கள் பாடி சைஸை சேர்த்துனீங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா கம்பல்சரி செட் ஆகாது, கப் சைஸ் வந்து சைஸ் பண்ணவும் முடியாது. அதனால் 3 to 4 inch உங்களுக்கு இந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் 5 இல்லாமல் ஒரு 4 இன்ச்சு இருக்குது அப்படின்னா 3 இன்ச்சு ஆட் பண்ணுங்கள். அதே வந்து 3 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா 2 இன்ச்சு ஆட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்து நீங்களே எக்ஸ்டெண்ட் பண்ணிடணும் பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இடுப்பு வந்து 38, 38 நாலாக பிரித்தா 9.5, 9.5 ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு டாட்டுக்கு ஒரு மார்க். இதை வந்து சென்டராக பிரிச்சிடணும். 10.5 5.25, அவ்வளோதான். இப்போ பேக்கோட மார்க் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். எக்ஸ்ட்ரா வந்து பிசுருக்கு ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு ஆமோட ரவுண்டு வந்து இப்படி போட்டுக்கோங்க. போட்டு ஆம் வந்து செக் பண்ணுங்கள், எவ்வளோ இருக்குது? 10 இருக்குது. 10 ஒரு புள்ளி ஜாஸ்தி இருக்குது. கட் பண்ணும்போது நம்ம லைட்டாக சேர்த்து கட் பண்ணிட்டோம்னா சரியாக போயிடும். 10 ஒரு புள்ளி ஜாஸ்தி, அதாவது நமக்கு 20 இன்ச்சு வந்து கரெக்டாக வந்துருச்சு. அந்த பாடி சைஸ் வரும்போது அந்த ஆமோட சைஸும் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இடுப்போட இது அளவு வந்து 38 மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம்.
பேக் டாட்டுக்கு ஒரு ஊசி குத்து போட்டிங்க அப்படின்னா தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த கால் ஷோல்ட்ரு வந்து சப்போஸ் இந்த பாடி சைஸ் கம்மியாக கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஷோல்ட்ரு வந்து நீங்கள் எந்த கரெக்ஷனுமே பண்ணக்கூடாது. இந்த ஷோல்ட்ரு வந்து இவ்வளோ தான் வைக்கணும். இந்த கழுத்தோட அகலத்தை மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த கழுத்தோட அகலத்தை மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இதை எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கேட்குற ப்ராடு வந்து கிடச்சிரும். ஷோல்ட்ரு வந்து கழட்டுற கம்ப்ளைண்ட் வந்து வராது. இது நீங்கள் வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி ஷோல்ட்ரு வந்து நகுந்துரும், கழன்றும். அதனால் எப்போவுமே கால் ஷோல்ட்ரு வந்து கம்மியாக கேட்டாங்க அப்படின்னா இந்த அளவு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கழுத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கால் ஷோல்ட்ரு சின்னதாக கேட்டாங்க அப்படின்னா நெக்கு வந்து ப்ராடாக வேணுங்கிறதுக்காக தான் கேட்பாங்க. அதனால் வந்து கழுத்தில் மட்டும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்கும் ப்ராடாக இருக்கும், கால் ஷோல்டரும் கரெக்டாக வந்துடும். ஷோல்டரில் வந்து எப்போவுமே கரெக்ஷன் பண்ணவே கூடாது. அந்த 3 இன்ச்சுனா 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிடணும். இதே சின்ன பாடியாக இருந்ததுன்னா ஒரு 3.5 இன்ச்சு கூட நீங்கள் மைனஸ் பண்ணலாம். ஒரு சிலருக்கு ஷோல்ட்ரு கம்மியாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஷோல்ட்ரு ப்ராடாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி 1 இன்ச் அரை இன்ச்சு நீங்கள் வந்து எச்சு கம்மி வந்து பண்ணணும். பண்ணினீங்கன்னா தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, பேக் கட் பண்ணியாச்சு. அடுத்து அப்படியே கிராஸ் போட்டு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து கிராஸ் போட்டு ஃபஸ்ட்டு வந்து சென்டர் லைன் வந்து போட்டுருங்க. கீழே வந்து ஒரு மார்க் பண்ணிடுங்க. ஷோல்டர்லேருந்து ஆர்ம் வரையும் அந்த அளவுக்கு அப்படியே கரெக்டாக ட்ராயிங் பண்ணிடுங்க. அர்க்காத்து பிடிக்கிற அளவில் ஒரு மார்க்கு, ஹாஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. இது டாட்டுக்கு. ஃப்ரண்ட் நெக் வந்து 7 இன்ச்சா, 7 இன்ச் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நெக்குக்கு வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். போட்டு எடுத்துருங்க. பேக் பீஸ் வந்து எடுத்துருங்க. பேக் பீஸை எடுத்துகிட்டு பாயிண்ட் வந்து ஷோல்டர்லேருந்து ரெடி அளவு வச்சுக்கணும். அதாவது பிடிக்கிற அளவு வச்சு அதிலிருந்து 11.5, 11.5 ஒரு மார்க். இங்கேருந்து 4 இன்ச்சு ரெடி வேணும். ஏன்னா 42 இன்ச்சு பாடி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா 4, 4.25 கூட வைக்கலாம். நம்ம வந்து 4.25 வச்சுக்கலாம். அப்போ 4.25 சென்டர் பாயிண்டில் கரெக்டாக வந்துடும். 4.5 இன்ச்சு நீங்கள் பிசுறுக்கு வச்சிங்க அப்படின்னா 4.25 பிடிச்சிருவோம். 4.25 வந்து டாட் பிரிக்கிறதுல வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இதிலிருந்து ஒரு லைன் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. போட்டு அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் எவ்வளோ இன்ச்சு டிஃப்ரெண்ட்டு? 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டு. இப்போ 5 இன்ச்சு டிஃப்ரெண்ட்னா நமக்கு கப் சைஸ் வந்து பெருசாக வேணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 4 இன்ச்சில் ஒரு மார்க்கு, 4.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு. அதாவது டாட் பாயிண்ட் வந்து 4 இன்ச்சு வைக்கணும். அப்போ டோட்டலாக எவ்வளோ வருது? 11.5 ப்ளஸ் ஒரு 4, 15.5 இன்ச்சு வருது. டாட் பாயிண்ட்டோட சைஸ் மட்டும் 11.5 இன்ச்சு வருது. இதுக்கு வந்து கப்போட அகலம் பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு வைக்கணும்.
5 இன்ச்சு, 2.5 2.5 5 இன்ச்சு. இந்த அகலத்தை நீங்கள் எவ்வளோ பெருசு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம பாடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், கப்புக்கும் வந்து பெருசாக தான் சைஸ் பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா கப் சைஸில் வந்து கம்ப்ளைண்ட் வராது, கரெக்டாக இருக்கும். இதை வந்து அப்படியே we shape mark பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு பட்டிக்கு வந்து கிராஸ் போட்டு ஒரு லைன் போட்டுருங்க. இந்த மாதிரி கப் சைஸுக்கு வந்து பட்டியோட அளவு வந்து கம்மியாக தான் வரும். இங்கே கம்மியாக வருதுன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கவே வேண்டாம். பட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கம்மியாக தான் வரும். ஏன்னா கப் சைஸ் பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து நீங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக வைக்க முடியாது. 15ங்கிறதே சரியான ஹைட்டு தான். அதுக்கு மேலே 15.5 வைக்கலாம், ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வயிறு இருந்தது அப்படின்னா அது சுருண்டு மேலே தான் வரும். அதனால் வந்து ஒரு யூஸுமே கிடையாது. அதனால் பட்டி சின்னதாக இருந்தால் தப்பு கிடையாது. கப் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பட்டி வரும். இப்போ வந்து நமக்கு எவ்வளோ தெரியுங்களா இருக்குது பட்டி? 1.75 தான் இருக்குது. ரெடிக்கு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு ரெடி இருக்கும் ஃப்ரண்ட் சைடில். இது வந்து we mark வந்து அப்படியே போட்டுக்கலாம். போட்டு பேக்கிலேருந்து பட்டிக்கு நம்ம அளவு எடுப்போம்ல, அந்த இடத்துல வச்சு 10.75 இருக்குது. இப்போ இங்கிருந்து நம்ம 1 இன்ச்சு மைனஸ் பண்ணோம். இங்கே எவ்வளோ இருக்குது? 2.75. அப்போ இங்கே 9.75 வச்சு 2.75 மைனஸ் பண்ணிங்கன்னா இதுதான் வந்து ஃப்ரண்ட்டோட அளவு. அவ்வளோதான். இப்போ வந்து மெயின் டாட் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதிலிருந்து ஒரு 1 இன்ச்சு மேலே ஏற்றி பட்டி டாட்டு, ஆமுலிருந்து சென்டர் டாட்டுக்கு ஒரு லைனு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா 3 டாட் வந்துருச்சு. ஸ்பேஸும் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், போடும்போது பாருங்கள் கப் சைஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு இது ரொம்ப கிராஸாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா வெட்டும்போது கொஞ்சம் நகர்த்தி கூட வெட்டிக்கோங்க, தப்பு இல்லை. மார்க் பண்ணதுலேயே தான் வெட்டணுன்ற அவசியம் வந்து கிடையவே கிடையாது. ஃப்ரண்ட்டில் வந்து மேலே கிராஸ் போடணும். ஃப்ரண்ட் நெக் வந்து நான் கொஞ்சம் ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். உள்ளே கொண்டு வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஷேப் போட்டு தான் நான் எடுப்பேன் எப்போவுமே ஃப்ரண்ட்டு. ஆமும் அதே மாதிரி தான் ஒரு அரை இன்ச்சு உள்ளே குடஞ்சி தான் கட் பண்ணணும். ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. பிடிக்க வேண்டிய இடத்துலலாம் அர்க்காத் போட்டுருங்க எப்போவுமே.
கம்பல்சரி ஊசி குத்தும் போட்டுருங்க. போட்டிங்க அப்படின்னா ஆப்போசிட் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஷேப்பு பார்த்தாலே தெரியும். இது தைச்சிங்க அப்படின்னா ஃபிட்டிங் வந்து சூப்பராக வரும். அதே மாதிரி நான் ஃப்ரண்ட் வந்து இப்படி உள்ளே குடஞ்சி தான் வெட்டுவேன். ஏன்னா இதை எடுத்து இப்படி இழுத்து போடும்போது பார்த்திங்கன்னா இது ஸ்ட்ரைட் ஆயிரும். நெக்கு வந்து எனக்கு நேராக வந்து வேணும்னு கேட்குறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப் வெட்டினீங்க அப்படின்னா இழுத்து போடும்போது நேராக வந்துடும், கரெக்டாக இருக்கும். பட்டிக்கு வந்து எடுத்து ஃபஸ்ட்டு சைடு செட் பண்ணிக்கோங்க. சைடு செட் பண்ணிவிட்டு ஹாஃப் இன்ச் தூக்கி ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஒரு மார்க். இது எதுக்கு ஹாஃப் இன்ச் தூக்கின்னு கேட்குறீங்க? இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரெடி அளவு, அதாவது நம்ம இங்கே பிடிக்கிறோம்ல இந்த அளவு வந்து ஹாஃப் இன்ச். இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணுவோம்ல பட்டி, அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் மார்க். இதுதான் வந்து நம்ம ரெடியில் போட்டோம்னா கட் பண்ணுறதுக்கு அளவு கரெக்டாக வரும், அப் அண்ட் டவுன் வராது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு 3/4 இன்ச்சு மடிக்கணும். 3/4 இன்ச்சு மடித்து ஒரு மார்க்கு, ஹாஃப் இன்ச் மேலே ஒரு மார்க்கு. ஏன்னா இந்த டாட் பிடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே ஏறிடும். 1/4 இன்ச்சு வந்து நமக்கு கட்டிங்க்கு கரெக்டாக இருக்கும். பிசரில் இருக்கா, கட்டிங்க்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பட்டியோட மார்க் வந்து இவ்வளோ தான். இதை வந்து இதில் போட்டு வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே ஒரு லைன் போட்டுருங்க. கீழே ஒரு லைன் போட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு சைடில் ஒரு லைன் போட்டுருங்க. போட்டு பட்டி வர இடத்துல அளவு எவ்வளோ இருக்குது? 10.75 இருக்குது. இப்போ நம்ம இங்கே வந்து எவ்வளோ மைனஸ் பண்ணணும்? 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அப்போ 10 வச்சு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அதில் ஒரு லைனு, ஹாஃப் இன்ச் வெளியே ஒரு லைனு. இப்போ இவ்வளோ தான் வந்து நம்ம பட்டிக்கு வந்து தேவை. இந்த கால்குலேஷன் நிறையா பேர்த்துக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டி ஒரு ஷேப்பாக வெட்டிட்டு கீழே எக்ஸ்ட்ரா விட்ருவாங்க. அப்புறம் சைடு ஜாயின் பண்ணிட்டு பேக் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி கால்குலேஷனில் வெட்டினீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. கரெக்டாக அந்த அர்க்காத்தில் பிடிச்சி தைச்சிங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக செட் ஆயிரும். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து 3 இன்ச் இருக்குது. 3 இன்ச் அப்படியே இங்கே மார்க் பண்ணிடலாம். சைடு பார்த்திங்கன்னா 3.75 ஒன்று இருக்குது. அந்த 3.75 ஒன்று இங்கே மார்க் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து கப் சைஸ் பெருசுங்கிறதுனால எப்போவுமே 3 மார்க் பண்ணுவோம். இதுக்கு ஒரு 3.5 மார்க் பண்ணி இந்த ரவுண்டு போட்டுருங்க. அவ்வளோதான். இதுதான் ரவுண்டு ஷேப்பு. இப்போ வந்து இதை பட்டியை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த கிராஸ் வெட்டிட்டீங்க அப்படின்னா வச்சு தைக்கும்போது கரெக்டாக வந்து அந்த ஸ்டிச்சிங்லேயே வந்துடும். அந்த லைன்லேயே வந்து ஸ்டிச்சிங் வந்துடும்.
அவ்வளோதான், பட்டி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டு வந்து எடுத்து டாட்டும் டாட்டும் கரெக்டாக வச்சுருங்க. வச்சுட்டு பட்டி வந்து இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்தா நமக்கு இந்த 1/4 இன்ச்சு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்கணும் பட்டியில். இதை ஏன் வந்து பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் மறந்து பட்டி சின்னதாக பெருசாக வெட்டிட்டீங்க அப்படின்னா, இல்லை ஃப்ரண்ட்டையே ஏதாவது தப்பாக வெட்டிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த நான் சொன்ன அந்த 1 இன்ச்சு மைனஸ் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரண்ட்டை வெட்டிட்டீங்க அப்படின்னா மறந்து இது வந்து வெளியே இருக்கும். அந்த 1 இன்ச்சு அளவுக்கு வந்து ஃப்ரண்ட்டு வெளியே இருக்கும், பட்டி சின்னதாக இருக்கும். அதே மாதிரி 3/4 இன்ச்சு நான் பட்டியில் மைனஸ் பண்ண சொன்னேன். அதே சப்போஸ் மறந்து நீங்கள் பட்டியை வெட்டிட்டீங்க அப்படின்னா பட்டியும் பெருசாக தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இது மாதிரி வச்சு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் வராது. ஏன்னா தைச்சதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் அப்போவே கரெக்ஷன் பண்ணிடலாம், ஈஸியாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் ரெடி. ஸ்லீவ் வந்து ஆம் வந்து 20 இன்ச்சுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கம்பல்சரி லைனிங்கில் வந்து பத்தாது. அதனால் இது மாதிரி ஆஃப் ஃபோல்டு போட்டுக்கோங்க. ஆஃப் ஃபோல்டு போட்டு கீழே வந்து ஆஃப் இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்கோங்க. போட்டு ஸ்லீவ் லென்த்து வந்து 7 இன்ச்சு சொன்னேன். 7னா அரை இன்ச்சு சேர்த்தி 7.5. ஆம் வந்து 20ங்கிறதுனால பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு இறக்கலாம். 4.5 இன்ச்சு வந்து இறக்கணும். 18 இருந்ததுன்னா 4, 20, 21லாம் போச்சுன்னா 4.5 வரையும் இறக்கணும் கீழே. இது இறக்குனீங்கன்னா தான் இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக கிடைக்கும். கை லூஸ் வந்து 15 சொன்னால் 7.5, 15 ரெண்டாக பிரித்தா 7.5, 7.5 அப்படியே மார்க் பண்ணிட்டோம். இப்போ 20னா 10 இன்ச்சா 10 வச்சு 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க. 10 ரெடியில் வச்சு 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிடணும் ஆமுக்கு. மைனஸ் பண்ணிட்டு இந்த ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டு கீழே சுற்றளவுக்கும் ஆமோட அளவுக்கும் ஒரு ஜாயிண்ட், அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்லீவோட டிராயிங் வந்து வந்துடுச்சு. ஸ்லீவுமே வந்து மார்க் பண்ணிவிட்டு பீஸ் எடுத்து இப்படி செக் பண்ணணும். ஓகேவா? மேக்ஸிமம் நான் சொன்ன அளவு போட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட் மட்டும்தான் வரும். 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட் மட்டும்தான் வரும். 1/4 இன்ச்சு வந்து ஸ்லீவு பெருசாக இருக்கும். தைக்கும்போது அது சரியாயிரும். நம்ம கொஞ்சம் இழுத்தடிப்போம், அப்போ வந்து சரியாயிரும். அந்த 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் நீங்கள் ஸ்லீவ் மட்டும் பெருசாக எப்போவுமே வெட்டிக்கோங்க. இப்போ வந்து மார்க் செக் பண்ணியாச்சு, அளவு கரெக்டாக இருக்குது. எல்லா இடத்துலையும் அர்க்கத்து போட்டாச்சு. இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து பீஸ் இப்படி திருப்பி போட்டுருங்க. இதை எடுத்து விட்டுட்டு இந்த பிடிக்கிற அளவு தெரியுதா, இந்த பிடிக்கிற அளவு சென்டர் பண்ணி வச்சு இதை அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ தேவையோ அதை மட்டும் கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். நமக்கு வந்து இது மட்டும்தான் தேவை. இதை கரெக்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்லீவுமே வந்து உங்களுக்கு எந்த இடத்துலையுமே எச்சு கம்மி வராது. இந்த டைப்பில் கட் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து ஒரு ஸ்டாப்லர் பண்ணிடுங்க. தைக்கும்போது எடுத்து தைச்சிட்டோம்னா ஓகே. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு வந்து ஒரு 1/2 இன்ச்சு குடஞ்சி வெட்டிடணும். வெட்டிட்டு ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்லீவ் முடிஞ்சுது. ஸ்லீவ் சுற்றளவு பார்த்திங்கன்னா 15 15 வந்து இங்கே எழுதியாச்சு. அவ்வளோதான். ஒரு பெரிய சைஸ் பாடிக்கு வந்து கட்டிங் எப்படி போடணுங்கிறது ரொம்ப கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இதோட கட்டிங் பார்த்துடலாம். ஓகே, பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவ், இவ்வளோ தான் கட்டிங். இதோட ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் இதை எப்படி ஸ்டிச் பண்ணி எப்படி அவுட்ஃபிட் இருக்குன்றதை காட்டுறேன்.
பெரிய சைஸ் பாடிக்கு வந்து கட்டிங் போடுங்க கட்டிங் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி பெரிய சைஸ் பாடியோட கட்டிங் போட்டாச்சு. நிறைய பேர் வந்து நம்ம ஆல்ரெடி போட்ட கட்டிங்கை வந்து பார்க்கல. நீங்கள் கேட்குற டவுட்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க, மறுபடியும் அடுத்த வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதில்ல. அந்த டவுட்ஸை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்து நான் அப்லோட் பண்ண வீடியோவில் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணியிருப்பேன். அதனால் வீடியோவில் உள்ளே போய் செக் பண்ணுங்கள், மேக்ஸிமம் உங்களுக்கு கிளியர் ஆயிரும். அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் நான் கமெண்ட் படிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் வந்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் போடுவேன். உங்களுக்கு கட்டிங்லேயும் ஸ்டிச்சிங்லேயும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸை வந்து நான் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுவேன். வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாகி லேட்டாகி தான் வரும். ஏன்னா கொஞ்சம் இப்போ சீசன் டைமு, அதனால் பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்டேட் பண்ண முடியாது. கொஞ்சம் டிலே பண்ணி டிலே பண்ணி தான் வரும். ஃப்ரீ ஆகிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸும் இருக்கும். சின்ன சின்ன பேட்டர்ன்ஸ் பப் ஸ்லீவில் எப்படி கட் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி நான் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி டவுட்ஸையும் வந்து ஒரு சின்ன சின்ன வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். சின்ன சின்ன பேட்டர்ன்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட்ஸ்லேயும் நான் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் டைம் வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி நான் டைம் எடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் நான் போடுவேன். உங்களுக்கு கட்டிங்கில் என்ன டவுட் இருக்குது அப்படின்னாலும் அதை நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுவேன். Thanks for வாட்சிங்.